எல்லாருக்கும் வணக்கம். படிச்சு முடிச்சதுமே கையில வேலை, நல்ல சம்பளம், growth இருக்கிற கேரியர், இது எல்லாமே உங்க குழந்தைங்களுக்கு வேணுமா? அப்ப நான் இந்த வீடியோல சொல்ல போற நிறைய கோர்ஸுகள்ல இருந்து ஒரு கோர்ஸை எடுத்து உங்க குழந்தைங்களை படிக்க வைங்க. Hello & Vanakkam, welcome to my channel. This is veronica. நான் ஒரு டீச்சர் அப்படின்னு இந்த இடத்துல சொல்றதுல நான் ரொம்ப பெருமையா நினைக்கிறேன். 12th முடிச்சிருக்கிறவங்களும் சரி, 11thலேருந்து 12th போறவங்களும் சரி, இல்லை நம்ம குழந்தைங்களை என்னடா படிக்க வைக்கிறதுன்னு குழப்பமாகவும் பயத்துலையும் இருக்கிற பேரண்ட்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் 12th science முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன கோர்சஸ் எடுக்கலாம், அதாவது கேரியர் நல்லா இருக்கக்கூடிய கோர்சஸ் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கிறப்ப நம்ம இந்த கோர்ஸ் தான் படிக்கணும், இந்த கேரியர் தான் நம்மளுக்கு வேணுங்கிற முடிவை நீங்கள் தாராளமாக எடுக்க முடியும். ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரன்சிக் சயின்ஸ். அதாவது இது பேசிக்காக கிரிமினாலஜி சம்மந்தப்பட்டது. அதாவது கிரிமினல்ஸோட ப்ரொசீடிங்ஸ் பற்றியும் கிரிமினல்ஸோட எக்ஸாமினேஷன் பற்றியும் படிக்கிற படிப்பு இது. பொதுவாக எப்படி சொல்ல போனால் நீங்கள் கிரிமினல் ஒரு கிரைம் நடந்த இடத்த வந்து ஆராய்ச்சி பண்ணுறது, அங்கே ஏதாவது ரேகைகள் பதிவாயிருக்கான்னு பார்க்கறது, அங்கே கிடைச்ச தடயங்களை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறது, அதை எக்ஸாமின் பண்ணுறது, இப்படியான ஒரு படிப்பு தான் இது. ஸோ ரெண்டு விதமான கோர்சஸ் வந்து இந்த ஃபாரன்சிக் சயின்ஸில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இன் ஃபாரன்சிக் சயின்ஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னா graduate certificate in digital forensics. அதாவது இன்னும் நார்மல் ஃபாரன்சிக்ஸுக்கும் டிஜிட்டல் ஃபாரன்சிக்ஸுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு படிப்புகள் வந்து நல்லா உங்களுக்கு உடனடி வேலை கொடுக்கக்கூடிய ஒரு படிப்பாக இருக்குது. நம்ம ரெண்டாவது பார்க்குறது வந்து கொஞ்சம் வித்தியாசமான படிப்பு, அது ஆஸ்ட்ரோ ஃபிசிக்ஸ் சம்மந்தமானது. உங்களுக்கு பேரை கேட்கும் போதே உங்களுக்கு தெரியும், it's full of space. Not only space, space பற்றி மட்டும் இல்லை, stars, galaxy, planets, comets and other celestial ஆப்ஜெக்ட்ஸை பற்றி ரொம்ப விரிவாக வந்து நீங்கள் படிப்பீங்க. இந்த படிப்பை படிக்கிறவங்களுக்கு பிற்காலத்தில் எம்எஸ்சி நீங்கள் எம்ஃபில்னு பண்ணுறப்ப உங்களுக்கு சயின்டிஸ்ட் ஆகக்கூடிய நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பேசிக்காக 4 விதமான கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இன் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் வந்து இருக்குது, ஜென்ரலாக இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா BSc in astrophysics with physics இருக்குது. ஸோ மூணாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இன் ஸ்பேஸ் அண்ட் ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ்ன்னு சொல்கிறாங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா இந்த ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ் வித் ஃபிசிக்ஸே வித் 1 இயர் இல்லை ஒரு ஃபீல்டு ஆட்டம் இண்டஸ்ட்ரியில் ஒரு ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு ஆப்ஷனாகவும் இருக்குது. மொத்தம் வந்து இதில் 4 விதமான இருக்குது. ஸோ வந்து நீங்கள் ரிசர்ச்சில் வந்து உங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்குது, ரிசர்ச் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த கோர்ஸில் நீங்கள் சூஸ் பண்ணும்போது உங்களோட கேரியர் வந்து ரொம்ப நல்லா வளர்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நம்ம மூணாவதாக பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏவியேஷன். அதிக போட்டிகள் இல்லாத நல்ல சம்பளம், அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் நினச்சே பார்க்க முடியாத அளவுக்கு சம்பளம் கொடுக்கக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் வந்து ஏவியேஷன். இந்த ஏவியேஷன் படிக்கிறதுக்கு வந்து பொதுவாக ரெண்டு விதமான குவாலிட்டிஸ் வந்து ரொம்ப தேவைப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னதான் மார்க்ஸ் வச்சிருந்தாலும் ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து ரொம்ப தேவை. அதாவது eye power and physical fitness and height, weight, நம்மள உடம்புல இருக்கக்கூடிய சில சில டிசீஸ் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு ஜென்ரலாக நம்மளை பாதிக்காத இருக்கும் இல்லையா, அது கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு குவாலிட்டியும் இருந்து 12th வந்து நீங்கள் சயின்ஸ் குரூப் படிச்சிருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த கோர்ஸை எடுத்து நீங்கள் படிக்கலாம். இதுலயும் பார்த்தீங்கன்னா 4 விதமான கோர்சஸ் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இன் ஏவியேஷன் இருக்குது. ரெண்டாவது வந்து diploma in airport management, BBA in airport management, நாலாவது பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி இன் ஏவியேஷன் டெக்னாலஜின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்டாக இருக்கோ அதை எடுத்து படிக்கும்போது உங்களோட கேரியர் நல்லாவே இருக்கும். நாலாவதாக பார்க்க போகிறது வந்து ரொம்ப அருமையான ஒரு கோர்ஸ் இது, சைக்காலஜி. அதாவது இந்த 2030லேருந்து கிட்டத்தட்ட உலகத்தை ஆள போகிற ஒரு கோர்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ வந்து நம்மளோட ஃபிசிக்கல் ஹெல்த், அதாவது உடல் நிலை சொல்லுவோம் இல்லையா, அது எந்த அளவுக்கு நம்ம இம்பார்ட்டன்ஸ் தரமோ இனி வரப்போகிற வருஷங்களில் வந்து நம்மளோட மென்டல் ஹெல்த், நம்ம மனநிலைக்கும் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் தர வேண்டியது இருக்கும். இது வந்து பிறந்த குழந்தையிலிருந்து வயதான பெரியவங்க வரைக்கும் இது வந்து செல்லுபடியாக போகுது. இப்போ படித்து நீங்கள் கேரியரை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பின்னாட்களில் உங்களோட கேரியர் வந்து ரொம்ப அழகான ஒரு க்ரோத்தில் வந்து போகும். நிறைய வகைகள் அந்த சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாலும் ஒரு 6 வகையான சைக்காலஜி டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து உலகத்தை கலக்க போகுதுன்னு சொல்லலாம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா BSc in child psychology. Child psychology வந்து இனி வரப்போகிற நாட்களில் எவ்வளோ வந்து போட்டிகள் அதிகம் இருக்கோ, ஸோ குழந்தைங்களும் நம்மளை போல் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்க. ஸோ வந்து நம்ம டாக்டர்கிட்ட போகிற மாதிரி, ஃபிசிக்கல் டாக்டர் கிட்ட போகிற மாதிரி நம்ம மென்டலுக்கும் டாக்டர் கிட்ட, அதாவது நம்மளோட குழந்தைங்களோட மென்டல் ஹெல்த்தையும் வந்து ஒரு மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு டாக்டர்கிட்ட போக வேண்டிய காலம் வந்து ரொம்ப சீக்கிரம் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ சைல்ட் சைக்காலஜி வந்து இந்த மோஸ்ட் டிமாண்டிங் கேரியர் ஆப்ஷன்னு சொல்லுவான். ஸோ உங்களுக்கு குழந்தைங்களோட கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் சைல்ட் சைக்காலஜி படிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக இருக்கிற பிஏ சைக்காலஜி. ஸோ இதில் நீங்கள் எம்ஏ அப்படின்னு பண்ணிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பிஎஸ்சி இன் சைக்காலஜின்னு சொல்லலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிஹேவியரல் சைக்காலஜி. அதுவும் இது வந்து குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம பெரிய உலகத்தில் இருக்கிற எல்லா அடல்ட்ஸுக்கும் கூட நம்மளோட மென்டல் ஹெல்த்தை வந்து மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு கோர்ஸ் தான் வந்து இந்த பிஹேவியரல் சைக்காலஜி. இதுவும் ரொம்ப அழகான ஒரு படிப்பு, ரொம்ப உங்களுக்கு சம்பளமும் நல்ல வேலையும் தரக்கூடிய ஒரு படிப்பு. அஞ்சாவது பிஸ்னஸ் சைக்காலஜி அண்ட் ஆறாவது வந்து கொக்னிட்டிவ் சைக்காலஜி. இந்த ரெண்டு துறைகளும் கூட வளர்ந்து வர துறைகள்னு சொல்லலாம். நம்ம அஞ்சாவது துறையாக பார்க்க போகிறது வந்து மெடிக்கல் ஃபீல்டு. டாக்டர்ஸ்ன்னு சொன்ன உடனே நமக்கு நினைவுக்கு வர்றது வந்து நம்ம நார்மலாக படிக்கிற எம்பிபிஎஸ் டாக்டர்ஸ் தான். பட் எம்பிபிஎஸ் தவிர ஆல்டர்னேட்டிவ் மெடிசன்ஸ்னு நம்ம இந்தியாலையும் நம்ம இப்போ நிறைய வெளிநாடுகள்லையும் வந்து பின்பற்றப்படுகிற ஒரு மெடிசன் வந்து ஆல்டர்னேட்டிவ் மெடிசன் சொல்லலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் எழுதி எம்பிபிஎஸ்க்கு போகலன்னா பரவாயில்ல, அதை தவிர்த்து நிறைய டாக்டர்ஸுக்கான வந்து படிப்புகள் இருக்குது அப்படிங்கிறது இப்போ நீங்கள் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா BAMS, அதாவது bachelor of Ayurvedic medicine and surgery, BDS அதாவது bachelor of dental surgery, BUMS அதாவது bachelor of Unani medicine and surgery, BYNS அதாவது bachelor of yoga and naturopathy medicine, BHMS அதாவது bachelor of homeopathy medicine and surgery. துறைகளை கூட நீங்கள் எடுத்து நல்ல ஒரு டாக்டர் ஆகலாம். ஆறாவது பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மெர்ச்சன்ட் நேவி, அதாவது ஏவியேஷனுக்கு அப்புறம் அதிகமாக சம்பளம் தரக்கூடிய ஒரு கோர்சஸாக ஒரு ப்ரொஃபஷனல்ஸாக வந்து இந்த நேவியை வந்து சொல்லலாம். ஸோ நேவி வந்து நம்ம ஆல்ரெடி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இது வந்து it's all about shippings and trading and transporting அது சம்மந்தமானது. இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான படிப்புகள் வந்து அதிகமாக வரவேற்கப்படுது. ஒன்று பார்த்தீங்கன்னா BTech in marine, BTech in naval architecture, மூணாவது டிப்ளமோ இன் நாட்டிக்கல் சயின்ஸ். நம்ம ஏழாவது பார்க்குறது வந்து மெரைன் சயின்ஸ், அதாவது நம்ம மெரைன்னோடனே சி தான் இல்லையா? ஸோ சி கிரியேச்சர்ஸ், அது சி என்விரான்மெண்ட் வந்து நம்ம வந்து மேனேஜ் பண்ணுறது, அதில் இருக்கக்கூடிய சம்மந்தமானது தான் இந்த கோர்சஸ். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கோர்சஸ் தான் அதிகமாக இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா bachelors in coastal and marine management, ரெண்டாவது BSc in marine environmental. So இந்த ரெண்டு கோர்ஸ் தான் பொதுவாக வந்து இந்த மெரைன் சயின்ஸுக்கு கீழே படிக்கிறாங்க. எட்டாவது பார்க்குறது வந்து நாட்டிக்கல் சயின்ஸ். நாட்டிக்கல் அப்படிங்கும்போதே நம்மளுக்கு என்னன்னு புரிய வந்திருக்கும். ஸோ மேனேஜிங் ஏவியேஷன், அதாவது அதோட நேவிகேஷன், அவங்களோட குட்ஸ் வந்து ஃப்ரம் டெஸ்டினேஷன் டு எப்படி வந்து மேனேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிற படிப்பு தான் இது. பொதுவாக வந்து இதில் வந்து மூணு விதமான கோர்சஸ் வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா டிப்ளமோ இன் நாட்டிக்கல் சயின்ஸ், ரெண்டாவது பிஎஸ்சி இன் நாட்டிக்கல் சயின்ஸ். இப்போ புரியுதா? டிப்ளமோக்கு வந்து வருஷங்கள் குறைவாக இருக்கும், பிஎஸ்சிக்கு வந்து கொஞ்சம் வருஷங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் வந்து பொதுவாக வந்து டிகிரி ஹோல்டர்ஸை விட டிப்ளமோ ஹோல்டர்ஸை வந்து உடனே வேலை கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மூணாவது பார்த்தீங்கன்னா bachelor in nautical science technology. So nautical சயின்ஸோட technology வந்து படிக்கிறது பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இது படிச்சீங்கன்னா அவங்களோட டெக் சைடு தான் நீங்கள் வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நாட்டிக்கல் சயின்ஸோட கோர்சஸ். என்னங்க 8 விதமான துறைகள், அதாவது பெரும்பாலும் நம்ம அதிகமாக படிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ்சி இன் ஏதாவது ஒரு சயின்ஸ் குரூப்பில் இல்லைன்னா வந்து ஹோம் சயின்ஸ் குரூப்பில் எடுத்து நம்ம அதிகமாக படிக்க வைப்போம். பட் அதையும் தவிர்த்து இவ்வளோ விதமான படிப்புகள் இருக்குது. அதாவது இது மேக்ஸிமம் வந்து நிறைய பேருக்கு தெரியறாம இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோ வந்து நம்ம எடுத்திருக்கோம். அதோட இந்த வீடியோட நோக்கமே அதுதான், உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், அதுலேருந்து நிறைய பேர் படித்து பெரிய ஆளாக வரணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவோட நோக்கம். ஸோ இதுலேருந்து ஏதாவது ஒரு படிப்பை எடுத்து படிங்க. பொதுவாக உங்கள் ஊரில் எந்த காலேஜில் இந்த படிப்புகள் இருக்குது அப்படின்னு தெரியலன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நானும் விசாரிச்சுட்டு சொல்கிறேன். இல்லை நீங்கள் வேணால் ஜஸ்ட் கூகுள் it. இல்லை கூகுளுக்கு தெரியாத விஷயம் என்ன இருக்குது, ஆனால் அதையும் கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பண்ணுங்க. இல்லைனா மேக்ஸிமம் நான் என்ன சொல்லணும்னா ஃபிசிக்கலாக விசிட் பண்ணுங்க. ஒரு காலேஜுக்கு விசிட் பண்ணி என்ன ஃபீஸு என்ன ஏது அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சாலே உங்களுக்கு பொதுவாக வந்து உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும் இல்லையா?
ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லைனா உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்குது அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரையும் நம்ம எல்லாருக்கும் வந்து ரிப்ளை பண்ணிடுவோம். ஸோ இதே மாதிரி வேறு ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.